இன்றைய ஜீவ வார்த்தை மாற்கு 13வது அதிகாரம் 13வது வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவச்சனங்களே, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே இரட்சிக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனிதன் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு ரட்சிப்பு அவசியமாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்டால்தான் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியும். அந்த ரட்சிப்பை நாம் கடைசி வரைக்கும் காத்துக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. கடைசி காலத்தில் இருக்கிறோம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். முடிவு பரியந்தம் காத்து கொள்ள வேண்டும். இந்த பூமிக்குரிய வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதுதான் பரலோக வாழ்க்கை, அதான் நித்திய வாழ்க்கை, அதான் அழிவில்லாத வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்குள்ளே நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால், நித்திய நித்தியமாய் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு இருக்க வேண்டும் என்றால், நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பை கடைசி வரைக்கும் முடிவு பரியந்தம் காத்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, நம் ஆண்டவர் பரிசுத்தவராய் இருக்கிறபடியினாலே நாமும் பரிசுத்தத்தோடு இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கடைசி காலத்தில் இருக்கிறோம். வஞ்சித்து போயிடக்கூடாது, வழிவிலகி போயிடக்கூடாது, சாத்தானுக்கு இடம் கொடுக்க கூடாது, சத்துருக்களுடைய சூழ்ச்சிகளுக்கு தந்திரங்களுக்கு விழுந்து போயிடக்கூடாது. ஆகவே கிறிஸ்துவுக்குள்ளே நாம் நிலை நிற்போம், ரட்சிப்பை காத்துக்கொள்ளுவோம். ஒரு நாள் எக்கால சத்தம் ஊதப்படும். வான தூதர்களுக்கு மத்தியிலே என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார். அப்பொழுது அவரோடு பிரவேசிக்கக்கூடியவர்களாய் காண்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you.